ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. போன பதிவில் நம்ம ரொம்ப முக்கியமாக Manomaya Kosha அப்படின்றத பற்றி பல விரிவான தகவல்கள் பார்த்தோம். இன்றைய பதிவில் அமரகவி என்ன சொல்கிறாருன்னா, kaya siddhi பற்றி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். kaya siddhi என்பது சித்தர்கள் கைவந்த கலைப்பாது, புரியுங்களா? அதை முத முதல்ல டிஃபைன் பண்ணதே அவங்க தான், காய சித்தின்னு சொல்லிட்டு. காய சித்தியோட நோக்கம் என்னன்னா, அது ஆகாய தத்துவத்தை அடக்கி வெற்றி காணுதல். இப்போ இங்கே விஞ்ஞானம் நினைக்கிற மாதிரி கிடையாது, புரியுங்களா? அது உன்னுடைய அதிசூஷ்ம மனதை விழிப்புணர்வு பெற வைக்கிறது. அது மூலிமா அந்த ஆகாய தத்துவத்துடைய எல்லையில்லாத சக்திகளெல்லாம் தாண்டி போகிறது, புரியுங்களா? அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காய சித்தியில் அடங்கியிருக்கு. சித்தர்களுக்கு அந்த கலையை கற்றுக் கொடுத்தவரே அகஸ்தியர் தான். அதுக்கு தான் அந்த காணாக்கண் தீட்சை, கலாச்செவி தீட்சை இதெல்லாம் கொடுத்து அவருடைய நேரடியான கண்காணிப்பில் அந்த 18 பேரை அவர் உருவாக்கி விட்டு போனார், சரிங்களா? அதை நீங்கள் மனசில் நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைய கால சித்தரை பற்றி குறிப்பில்லை, அது அதோட அந்த பேட்ச் முடிஞ்சு போச்சு. 18னா 18 முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இவரு இருக்கார் சார், அவரு இருக்கார் சார்னா நீ என்ன வேணால் சொல்லிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய கித்தாப்பே கிடையாது. அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது, அத்தாட்சியும் கிடையாது. அந்த நிர்ணயன்றது அந்த சபைக்கு இவ்வளோ பேர்னா இவ்வளோ பேரோட அதை முடிச்சிட்டாங்க, சரிங்களா? அதை தான் நீங்கள் ஆழமாக மனசில் வச்சுக்கணும். கூப்பிட்றவன் கூப்பிட்டுப்பான், யார் போய் தடுக்க முடியும்? இதுக்கெல்லாம் என்ன இது இருக்கான்னு, ரூல் புக் இருக்கான்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீயா சொல்லி நீயா பிரபலப்படுத்திக்கிட்டா அது ஒன்றும் பண்ண முடியாது, இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம நாட்டில் அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது, சரிங்களா? இந்த board, letter pad, visiting card என்ன வேணால் போட்டுக்கலாம், சரிங்களா? அதை பற்றிலாம் யாரும் கேள்வி கேட்க போகிறதே கிடையாது. விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ இந்த சித்தர் நெறிமுறைனா அகஸ்தியர் வகுத்த வழிமுறை தான் ரொம்ப முக்கியம். kaya siddhi அதை வெற்றி கண்டாங்க. அது எப்படி அடைஞ்சாங்கன்றதை போய் பார்க்குறோம். அதில் அமர்கவி ரொம்ப முக்கியமாக சொல்கிறது எப்படி கேட்டார்னா, இதுக்கு அடையணும்னா நீ என்ன பண்ணணும்னா ரெண்டு வழி சொல்கிறார். ஒன்று உன்னுடைய physical power or body power, அதை நீ கட்டுப்படுத்துறது தான்ப்பா எல்லா நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அதை பண்ணுறதால நமக்கு என்ன சார்னா, அது மூலியமாக நீ பிராணசக்தி ஆற்றலை பெறலாம்ப்பா. இப்போது மனிதனிடத்துல இந்த பிராணசக்தி ஆற்றல் எப்படி இருக்குன்னா, ஃபிசிக்கல் பாடியில் உட்காந்துருக்கு. ஃபிசிக்கல் பாடி ஸ்ட்ரக்சர், அதாவதுப்பா இந்த உடல் இருக்குது, ஒரு ஒரு மனுஷன் உடல் இருக்குது. அந்த உடலை வச்சு எவ்வளோ உழைப்பு செய்கிறான் இல்லையா? குடியானவனை பார்த்தா நெல் கடுமையாக போய் உழைக்கிறான், கொயவனை பார்த்தா அவனுடைய பாடி பவர் வச்சு எவ்வளவோ பொருள்கள், இது மாதிரி எல்லாரும் தொழிலாளர் வர்க்கமே அப்படி தானே இருக்குது. தன்னுடைய கை காலை வச்சு தானேப்பா அவன் வாழ்க்கையை நடத்துகிறான், அது உழைக்கிறான் இல்லையா, அந்த பாடி பவர். அது மாத்திரம் சாதாரண மனுஷன் என்ன பண்ணுறான், அந்த பாடி பவர் எழுந்துக்கிறான், உட்காடுறான், ஓடுறான், எவ்வளவோ அலுவல்கள் செய்கிறான் அந்த பாடி பவரை வச்சு. அது மட்டும் இல்லைப்பா, இந்த பாடி பவர் உங்ககிட்ட உங்க கண்கள் மேலே பிராணசக்தி, கண்கள் பார்க்கணுன்னு அதுக்கு ஒரு சக்தி வேணும் இல்லை, அந்த பிராணசக்தி. அதே செவி கேட்கணுன்னா அதுக்கு ஒரு சக்தி வேணும், உன் மூச்சு ஓடணும்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்கணும் இல்லையா. அதே மாதிரி பேசணுன்னா அதுக்கும் முக்கியமாக பிராணசக்தி ஆற்றல், மேனியில் உணர்ச்சி வேணும்னா அதுக்கு ஒரு சக்தி வேணும். இதுதான் இந்த ஃபிசிக்கல் பவர்ன்றது தான், பாடி பவர்ன்றது தான். அது உன்னுடைய உடம்புல இந்த ஃபிசிக்கல் பவர் என்பது எல்லா வகையான துண்டுகளாக மாறி போய்விட்டது. இதை நீ ஒன்று சேர்க்காமல் நீ யோகத்தில் வர முடியாது. இதை ஒன்று சேர்த்து யோகத்தில், இது எங்கே சார் கொண்டு போய் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நீ வந்து உன்னுடைய பின்பக்கத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்பா. ஏன்னா தெய்வீகத்துக்குரிய ஹாஸ்டலுக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போ நீ இருக்கிறது வந்து ஃபிசிக்கல் பாடியில் இருக்க, ஸ்தூல உடலில் இருக்க, நீ வந்து அந்த சூஷ்ம சரீரத்துக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்பா. இப்போ எப்படி சாதாரண மனிதனுக்கு எப்படி இருக்குன்னா, அவனுக்கு ஃபிசிக்கல் பவரை வச்சு அவன் இந்த லௌகீக வாழ்க்கைகளுக்கு தான் அதை பயன்படுத்துகிறான் இல்லைங்களா. அவன் வந்து அதை வந்து ஹாஸ்டலுக்கு எடுத்துன்னு போகிறதே கிடையாது, சூஷ்ம சரீரத்துக்கு அதை ஷிஃப்ட் பண்ணுறதே கிடையாது. அதனால சூஷ்ம சரீரம் எந்த பயனும் இல்லாமல் இருக்குது சார். ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சார் இந்த சூஷ்ம சரீரம் எந்த பயனையும் விளைவிக்காம டார்மெண்ட்டாக இருக்குது, ஓய்வு நிலையிலே இருக்குன்னு? அதுக்கு நீ சக்தி ஊட்டுறதே இல்லைப்பா. அதுக்கு நீ சக்தி ஊட்டினாதான் அது விழித்தரும். அப்போ என்கிட்ட இருக்க சக்தியெல்லாம் என்ன சார் ஆச்சுன்னா, அது போச்சுப்பா, உன் உடல் உழைப்பாக போச்சுப்பா, புரியுங்களா? உன்னோட உடல் உழைப்பாக போயிடுச்சு, உன் கண்ணில் போச்சு, காதில் போச்சு, அப்புறம் கை காலோட இயக்கத்துக்கு போச்சு, உடம்போட அன்றாட இயக்கத்துக்கு போச்சு. நீ எடுத்துன்னு ஓடுற இல்லையா, 2 பையில 10-10 கிலோ அரிசி தூக்கின்னு ஓடுறான், 2 பக்கெட்டில் தண்ணி பிடிச்சின்னு ஓடுறான். இதில் இந்த சக்தி எங்கேருந்து வரும்? உழைக்கிறான், புரியுங்களா? கலப்பையை பிடிச்சி நெல் உழைக்க எவ்வளவோ நம்ம பார்க்குறோம், கடுமையான வேலைகள்லாம் நம்ம பார்க்குறோம். கருமாறுகள்லாம் பாருங்கள், அதை சுற்றி எடுத்து இரும்பு போட்டு தும்பு டொப்புன்னு தட்டின்னு கிடப்பாங்க. இது மாதிரி எத்தனையோ கடுமையான உள்ள வேர்வை சிந்து உழை. அப்போது இது என்ன ஆகிப்போச்சு, உன்னுடைய அனைத்து பிராணசக்தி ஆற்றலும் பிசிக்கல் பவராக மாறி போச்சுப்பா. அதனால அதுங்களுக்கெல்லாம் பவரே இல்லாமல் உட்காந்துருக்கு. எதை நீ சக்தி ஊட்ட வேண்டுமோ அதுங்கெல்லாம் டார்மெண்ட்டாக உட்காந்துருக்கு. இப்போ நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, நீ இந்த பயிற்சி முறை மூலிமா உன்னுடைய இந்த ஸ்தூல உடலில் இருக்கக்கூடிய அந்த சக்தியையும் ஆற்றலையும் அதை எல்லாத்தையும் நீ ஒருங்கிணைச்சு அந்த பிராணசக்தி ஆற்றலை நீ எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்னப்பா, நீ வந்து உன்னுடைய அந்த பின்பக்கம், உன் உடலுடைய பின்பக்கம் இருக்கு இல்லையா, அங்கே தானே எல்லாமே உட்காந்துருக்கு முக்கியமான விஷயங்கள்லாம். அதுக்கு நீ மாற்றணும்பா, அந்த ஷிஃப்ட்டு நடக்கணும். அந்த ஷிஃப்ட்டு நடந்துருச்சுன்னா நீ kaya siddhi என்ற நிலையை நீ அடைஞ்சிருவ. உட்கார்ந்த இடத்துல நீ வந்து அந்த அந்த அதான் பிரபஞ்சத்துடைய எல்லையில்லாத விரிஞ்சு கிடக்கு இல்லையா, அந்த இதுக்கெல்லாம் நீ போயிட்டு வந்துடுவப்பா. புரியுங்களா? அங்கே என்ன நடக்குது அப்படின்றத பூமியில் உட்கார்ந்த மாதிரியே நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். புரியுங்களா? அதுதான் ரெண்டு இருக்குது நம்மகிட்ட காஸ்மிக் டபுள்ன்ற இல்லையா, ஒன்று ஃபிசிக்கல் பாடி, இன்னொன்று வந்து ஆஸ்ட்ரல் பாடி. அந்த ஆஸ்ட்ரல் பாடி ஏன்பா வேலை செய்ய மாட்டேங்குதுன்னா அதுக்கு நீ சக்தியே ஊட்டுறது இல்லைப்பா. இன்னும் தெளிவாக சொன்னால் மனம் விழிப்புணர்வு பெறணும், ஆன்மாவுக்கு சுயநினைவு ஊட்டணும். இது ரெண்டு தான் நீ செய்யணும். அது எப்படி சார் அதெல்லாம் அது எப்படி மாறி போச்சுன்னா உன்னிடத்துல இப்படி மாறி போச்சு, ஃபிசிக்கல் பவராக மாறி போச்சு. கண்ணில் போச்சு, செவியில் போச்சு, உன்னுடைய மூக்கில் போச்சு, வாயில் போச்சு. வாய் போய் தான் பேசியிருந்துருக்கு இல்லையா, பேசி பேசி தானே பிராணனை தள்ளுற. அதே மாதிரி உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உழைப்பு அப்படின்னா உடல் உழைப்பு இதெல்லாம் போயிடுச்சுப்பா. இப்படி தான் அது போயிடுச்சு. இதை எப்போ ஒரு மனிதன் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் அதை அந்த நிலைக்கு அதை மாத்துறானோ அப்போ அவன் அதற்குரிய நிலைகளெல்லாம் அவன் அடையலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். The inner realms of meditative impetus is pranashakti. The inner realmsன்றது என்னன்னா மனதுக்கிட்ட அதாவது ஆழ் மனம்னு ஒன்று இருக்கு, அதுதான் வந்து சிறுமூளைன்றதை பார்த்தோம். அந்த ஆழ் மனதுக்கிட்ட எல்லையில்லாத சக்தி இருக்கு. ஆனால் அது எல்லாம் இந்த ஃபிசிக்கல் பாடி வசம் போயிடுச்சுப்பா. அதாவது உன்னுடைய பெருமூளை வசம் போயிடுச்சு. ஏன்னா அதில் தானே நீ எப்போ பார்த்தாலும் திட்டமிட்டுன்னு இருக்கிற, ஏதாவது பண்ணணும்னு தானே தோணுச்சு. மைண்டை வச்சு நீ யாரும் சும்மா உட்காந்துருக்கிறது இல்லையே, ஏதாவது ஒரு தூண்டுதல்கள் இருந்துன்னு தானே இருக்குது மனதில். அதை பண்ணலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், அவனை பார்க்கலாம், அவனை பார்க்கலாம், ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் அப்படி பண்ணணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அப்படி இப்படி துடியாக துடிச்சு துடிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கான் இல்லையா. அப்போது அதுக்கு எவ்வளோ எனர்ஜி அவன் செலவு பண்ணுறான், புரியுங்களா? நீ உடல் உழைக்கணுன்றது அவசியம் இல்லை. உன்னுடைய மைண்டு வழியாக நீ எவ்வளோ எனர்ஜியை செலவு, எவ்வளோ கால்குலேஷன், எத்தனை சிந்தனைகள் எல்லாம். சில ஆசாமிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ திட்டங்கள் வகுத்துன்னு இருப்பாங்க. எப்படி போனால் எப்படி லாபம், அப்படி இப்படி நுணுக்கமாக எப்படி எப்படியோ நினச்சி பல பேர்கிட்ட போய் அதை பற்றி கலந்து ஆலோசிச்சு அதை பற்றியான தகவல்லாம் திரட்டிக்கின்னு, புரியுங்களா? அப்படி ஒரு ரொம்ப அதாவது அவனுடைய மனதுடைய உழைப்பு எக்கச்சக்கமாக இருக்கும். அப்போ என்ன ஆகுது, உன்னுடைய உடலில் இருக்கிற பிராணசக்தி ஆற்றல் அப்படி சிதறி போயிடுதுப்பா. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அப்படி உட்காந்துருப்பாங்க, சரிங்களா? எவ்வளவோ திட்டங்களை வகுத்துன்னு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவனுக்கு பல விதமான பிரான்ச்சஸ் இருக்கும். அதில் இதில் இதில் எல்லாத்துலேயும் அப்பா அந்த அவனுடைய உடலுடைய உழைப்பு, அவன் மூளையோட உழைப்பெல்லாம் அப்படி விரயமாகி போயிடும். அப்போது நீ எந்த காலத்துலேயும் உன்னுடைய அந்த ஹாஸ்டல் பகுதிக்கு நீ அதுக்கு உணர்வு ஊட்டவே முடியாதுப்பா, புரியுங்களா? அதுதான் சொல்ற மெடிடேட்டிவ். நீ வந்து ஆழ்நிலை தியானத்துக்கு போகணும்பான்ற. ஆழ்நிலை தியானம்ன்றது நீ இது எல்லாத்தையும் தூக்கி அதில் ஷிஃப்ட் பண்ணணும். இந்த ஃபிசிக்கல் பவரை, அந்த ஒட்டுமொத்த ஃபிசிக்கல் பவரை நீ இன்கேதர் பண்ணி அங்கே ஷிஃப்ட் பண்ணணும். அது மாதிரி நீ ஷிஃப்ட் பண்ணனா omniscience intelligence pervasion of omnipresence in the physical pervasion. அதாவது அந்த எங்கும் நிறைந்திருக்குது. எதே அந்த அந்த இயற்கையோட பேரறிவு வந்து ஓம்னி பிரசன்ஸ், அது இல்லாத இடம்னே கிடையாது. சர்வவியாபி, அது எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லாவோட அணுவோட இயக்கமாகவும் இருக்கு. நீ இது மாதிரி அந்த அந்த மனதுடைய அதிசூஷ்ம நிலைக்குள்ள நீ ஆழ்ந்து போனேன்னா அப்போ உன்னை சுற்றி இதெல்லாம் இருக்கக்கூடிய ரகசியத்தை நீ உணர்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. Such a transplant in one is kaya siddhi. Transplant என்ன தெரியுங்களா? நான் இந்த நெல்லை நாற்று நடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல குருவை பண்ணுவாங்க, ஒரு நெருக்கமான இடத்துல குருவை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது பரவலாக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, நெல் பயிர் பண்ணால் அந்த குருவையை பிடுங்கி நேரம் அந்த நாற்றை வந்து பரவலாக வைப்பாங்க, சாகுபடி செய்யறது. அப்போ தான் நீ நெல் வந்து மகத்துவம் கிடைக்கும். முதலே பண்ணால் வராது இல்லையா, அரிசி கிடைக்காது இல்லையா? அதனால் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டிரான்ஸ்பிளான்ட்ன்ற வார்த்தைக்கு அற்புதமானது என்னென்னா, இந்த நெற்பயிர் குருவை சாகுபடி பண்ணுவாங்க, ஒரு சின்ன இடத்துல பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்க, 1 ஏக்கர் 2 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் அப்படி அதை பரவலாக்குவாங்க. அப்போது அது வந்து உனக்கு அதிகமான விளைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி தான் பாரு, புரியுங்களா? நீ உன்னுடைய பாடியில் இந்த ஃபிசிக்கல் பவரெல்லாம் இப்படி வேஸ்டேஜ் ஆகுது, பல விதமாக வேஸ்டேஜ் ஆகுது சொன்னார் இல்லைங்களா? அதை எல்லாத்தையும் நீ ஒன்று சேர்த்து அதை உன்னுடைய ஹாஸ்டலுக்கு நீ மாற்றணும், இதான் செய்யணும், புரியுங்களா? அப்போ நீ அதுக்கு நீ சக்தி ஊட்டிட்டேன்னா அதனுடைய ஆற்றலானது அபாரமானது. அப்படி பண்ற அந்த சாதனைக்கு பேர் தான்ப்பா kaya siddhi. காய சித்தியில என்ன நன்மை அடைஞ்சாங்கன்னா, ஆகாய தத்துவத்தையே கட்டுக்குள்ள அடக்கக்கூடிய அந்த மாபெரும் வல்லமையை அவங்க பெற்று விட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அந்த தேவசக்திக்கு ஏன்னா அது அது அங்கேருந்து தானேப்பா வந்தது, புரியுதுங்களா? அது பூமியில் ஒன்றும் முளைக்கல. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஹாஸ்டல் எங்கேப்பா இருந்ததுன்னா அது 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 வந்ததுலேருந்தே விண்வெளியிலேருந்து தான் வந்தது, ஆகாய தத்துவத்துலேருந்து தான் அது பூமிக்கு வந்தது, புரியுங்களா? அதுக்கு டெஸ்டினேஷன் எங்கே இருக்குன்றது தெரியும், புரியுங்களா? எங்கே போகணுன்றது அதுக்கு நம்ம யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, புரியுதுங்களா? அங்கேருந்து தான் பூமிக்கு வந்திருக்கு. பூமியில் வந்து அது இந்த உடல் என்ற கூட்டில் அது வசமாக சிக்கிக்கிச்சு. அது திரோதானம்னு ஒன்று இருக்குது, அதாவது எல்லாத்தையும் மறைக்கக்கூடிய சக்தின்றது இருக்குது, அதில் மயங்கிடுச்சு அது, சரிங்களா? அப்போது நீ இந்த வேலையை பண்ணணும்ப்பா. உன்னுடைய பாடி பவரை, ஃபிசிக்கல் பவரை ஹாஸ்டல் ஃபோர்ஸாக நீ ஷிஃப்ட் பண்ணணும், புரியுங்களா? அப்படி நீ அது நாற்றை பிடிங்க நடுற மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டா நீ kaya siddhi அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு நீ உயர்ந்துருவ. இப்படிதான் இப்போ சித்தர்கள்லாம் பண்ணி வெற்றி கண்டாங்க. இப்படிதான் ஆகாய தத்துவத்தை அடக்கி தன்னாட்சி புரிந்து, தன்னாட்சின்னா அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போயிட்டு வந்துடுவாங்க. புரியுதுங்களா? அதான் Amarakavi is almost firm with those gradients of inner guidance with Paramatma. அந்த இன்னர் கைடன்ஸ்ன்றது அமர்கவி. அதான் யோக நிதிரை வழியாக அதெல்லாம் அடைஞ்சாருன்னு பார்த்தோம் இல்லையா? ஒரு ஒரு யோக நிதிரையிலையும் அமர்கவி இந்த இந்த விண்வெளி பயணத்தை பண்ணியிருக்கார். புரியுதுங்களா? பூமியை தாண்டி எங்கேயோ போயிருக்கார். அதெல்லாம் இந்த விஞ்ஞானத்தினால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் அவர் அடங்கியிருக்கார். ஆனால் அதெல்லாம் அவர் வெளிப்படையாக சொல்லலை. எப்படி போனேன் என்ன பண்ணேன் அதெல்லாம் சொல்லலை. அந்த இடத்துக்கு போனால் அந்த லோகத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தாரு. அது மூலியமா எப்படி மேலே மேலே அந்த பெரிய சித்திகள்லாம் உடம்புல தக்க வைக்கிறதுக்கு அந்த படிப்பினையெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்தார். சரிங்களா? Chit Prakasha Nishta in Amarakavi's fruition makes headway towards that conscience. பார்த்தீங்களா? அடுத்தது அமரகவின்னு இப்படிதானே படிப்படியாக போயிருக்காரு. அதான் விஞ்ஞானமய கோஷம் அல்லது Sthitaprajna, அதுக்கப்புறம் அப்ரோக்ஷ ஞானம், அதுக்கப்புறம் சித் பிரகாச நிஷ்டை. புரியுங்களா? சித்தம் பிரகாசம். சித்தம் எப்போ பிரகாசமாகும்? இந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்டும் விழித்தெழ வேண்டும். பிடரி, முதுகு தண்டுவடம், 6 ஆதார சக்கரங்கள், பிட்யூட்ரி, பீனியல், இந்த மாதிரி எல்லாம் உனக்கு அது ஹை பிச்சில் போகும்பொழுது அப்போ தான் சித் பிரகாச நிஷ்டை அப்படின்ற ஒரு மாபெரும் வைபவம் அப்படின்னு சொல்லலாம். தெய்வீக வைபவம்ன்ற அதுதான். அதுக்குள்ளே நீ நுழைஞ்சிடலாம்ப்பா. Towards conscience as and when sought. எப்போ நினைக்கிறாரோ அப்பப்போ போயிடுவார். புரியுதுங்களா? அது அந்த மாதிரியான ஒரு நடைமுறைக்கு அவர் தன்னை உட்படுத்திக்கிட்டார். புரியுங்களா? அதான் அந்த நினைச்ச அந்த வினாடியே அந்த இடத்துக்கு போகிற அளவுக்கு இந்த பாடி பவரை தூக்கி ஹாஸ்டல் பகுதிக்கு போட்டு அதுக்கு ஒரு சக்தியை ஊட்டி அது மூலியமா என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வந்துட்டாரு. It is பாடி பவர்ன்ற பாருங்க, அதான் body power transcended to intellectual emphasis operating all day through. அதுப்பா உங்ககிட்ட இருக்குப்பா, பாடி பவராக இருக்குப்பா, அது வந்து உன்னுடைய இன்டெலிஜென்ஸாக இருக்குப்பா. நீ இருக்கிற பற்றியா உன் மைண்டில் எவ்வளோ திட்டங்கள் வகுக்கிற. எப்போ பார்த்தாலும் மனுஷனுக்கு தன்னை பற்றி நினைப்பு, தன் குடும்பத்தை பற்றி நினைப்பு, தான் செய்கிற தொழிலை பற்றி, வியாபாரம், வாணிகம், எதை பற்றி இதை பற்றி தான் அவன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த இன்டலெக்சுவல் பவர்ன்றது அதுதான் மைண்டில் திட்டங்கள் போகணும். அது எந்த காலத்துலையும் ஒருங்கிணைகிறது இல்லை. புரியுங்களா? அதெல்லாம் ஒரு சைலண்ட் மோடுக்கு அவன் கொண்டு வரதே கிடையாது. அதுதான் சொல்கிறார் இந்த பிகினிங்லேயே இன்னர் ரெல்ம்ஸ் ஆஃப் மெடிடேட்டிவ்ன்ற ஆழ்நிலைக்கு நீ அதை கொண்டாடணும் பான்ற.
அந்த இன்னர் ரெல்ம்ஸுக்குள்ளே போக முடியும். இன்னர் ரெல்ம்ஸ்ன்றது மனதுடைய ஆழ் மனதுடைய சூஷ்ம நிலைன்னு ஒன்று இருக்குது. அது எப்படி போகணும்? பவர் இல்லாமல் எப்படி போக முடியும்? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் ஷிஃப்ட் ஆனால் அதுக்குள்ளே போக முடியும். இப்போ அமர்கவி சொல்றது எவ்வளோ ஒரு லாஜிக்கல் மெத்தடுன்றது பாருங்க. எவ்வளோ ஒரு எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் இது எல்லாம் டிஸ்இன்டெகிரேட் ஆகிருக்கு, எல்லாம் தனித்தனியாக வெவ்வேறாக பிரிஞ்சு கிடக்கு. நீ அது எல்லாத்தையும் ஒன்று கோக்கணும். அப்போது அந்த ஆழ் மனம்ன்ற நிலைக்குள்ளே நீ போகணும். அப்படி போனேன்னா இந்த ஃபிசிக்கல் பவரை ஆஸ்ட்ரல் பவராக நீ மாற்றிடலாம் அப்படி சொல்கிற.